அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வஞ்சமறு நெஞ்சினிடை அஞ்சலற விஞ்சு திரள் மஞ்சுர விளங்கும் பதம் வந்தனசை புந்தியவ தந்துய தவிர்ந்திடவுள் மந்தன நவிற்றும் பதம் மாறில் ஒரு மாறன் உளம் ஈரின் மகிழ் வீரியிட மாறி நடமாடும் பதம் மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் ஒன்மை பதம் எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இங்கே குழுமி இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள், சன்மார்க்க பெரியோர்கள், உங்கள் அனைவருடைய பொற்பாத கமல மலர்களை அடியேன் இந்த இனிய காலை பொழுதிலே மானசீகமாக தொட்டு வணங்கி இங்கே இந்த பெருவெளி, வடலூர் பெருவெளியினை காப்பாற்றுவதற்காக இங்கே குழுமியுள்ள சன்மார்க்க பெரியோர்களே, நாம் இந்த அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியை சொல்ல கொள்ள ஆசைப்படுகின்றோம். என்ன என்று சொன்னால், இது வடலூரிலே இருக்கக்கூடிய அந்த பார்வதிபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த மெய்யன்பர்கள் வள்ளல் பெருமானாருக்கு மனமுவந்து கொடுத்த அதை கிட்டத்தட்ட ஒரு எண்பது காணி நிலம் என்று சொல்லுவார்கள். இது வெளியாகவே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இறைவன் பெருவெளியிலே வெளியாக ஒளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றான். அந்த வெளியினை காப்பாற்ற வேண்டும் என்பது என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு மாத பூசத்திற்கு கூட கிட்டத்தட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் அந்த சபையிலே ஜோதி தரிசனத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் தைப்பூசம் என்று சொல்லுகின்ற போது அந்த பெருவெளியிலே மக்கள் நடந்து செல்வதற்கு கூட இடம் போதவில்லை. அப்படிப்பட்ட பெருவெளியை அரசாங்கம் இன்றைக்கு அதாவது மையம் ஒன்று, அதாவது ஆ அந்த ஒரு ஆய்வு மையம் ஒன்றை அமைக்க இருக்கின்றது.
வள்ளலார் சர்வதேச மையம்,
அது அமைப்பதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த பெருவெளியிலே எந்த இடத்தையும் ஆக்கிரமிப்பு செய்து அந்த சர்வதேச மையத்தை அங்கே அமைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான பணிவான வணக்கத்திற்குரிய வேண்டுகோளாக இருக்கின்றது.
ஏனென்று சொன்னால் அந்த வெளி வெளியாக இருக்க வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய ஆசை. அதுதான் அங்கே அந்த ஞான சபையினை இந்த உலகம் எங்கிலுமே இல்லாத வகையிலே என் கோணத்திலே அந்த ஞான சபையினை கட்டி உண்மை வழிபாடு என்ன என்பதை வள்ளல் பெருமான் இவ்வுலக மக்களுக்கு உணர்த்துவதற்காகவே இறைவனால் வருவிக்கப்பட்டவர். அந்த வகையிலே அந்த வெளி வெளியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், விண்ணப்பம். ஆனால் இந்த வெளியிலே எப்படியாகிலும் அந்த சர்வதேச மையத்தை அந்த வெளியில்தான் தொடங்குகிறார்கள் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள், லட்சோப லட்ச சன்மார்க்க அன்பர்கள் அங்கே ஒரு செங்கல்லை கூட நடுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் இது எங்களுடைய பாட்டனுடைய சொத்து. அந்த வகையிலே இந்த வெளி வெளியாகவே இருக்க வேண்டும். அதற்காக எத்தகைய எதிர்ப்பு வந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய சன்மார்க்கிகள் ரத்தம் சிந்தியாகிலும் அந்த வெளியினை காப்பாற்றுவார்கள் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இந்த அரசாங்கம், மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட வள்ளல் பெருமானார் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். ஐம்பத்தி ரெண்டு வாரம் இந்த மிகச் சிறப்பாக ஒரு விழாவினை வள்ளல் பெருமானாருக்கு இருநூறாவது ஆண்டிலே விழா எடுத்திருக்கிறார்கள். அத்தகைய ஈடுபாடு கொண்ட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கனிவோடும் பணிவோடும் எங்களுடைய கருத்தினை ஏற்றுக்கொண்டு அந்த வெளி வெளியாக இருக்க வேண்டும். இந்த சர்வதேச மையத்தை அமைப்பதிலே எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தான். ஆனாலும் வடலூரிலே எவ்வளவோ இடங்கள் இருக்கிறது. அந்த இடத்தை அரசு வாங்கி அந்த இடத்திலே இந்த வெளியை தவிர்த்து அந்த இடத்திலே சர்வதேச மையம் அமைப்பதிலே எங்கள் சன்மார்க்கிகள் அனைவரும் நாங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் இந்த தமிழக அரசிற்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். மீண்டும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், அந்த வெளியிலே ஒரு பிடி மண்ணையும் யாரும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.